அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரான் இஸ்ரவேல் இந்த போர்டை வந்து நிலைமை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்குது. இந்த நேரத்தில் இஸ்ரவேல் வந்து ஈரான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதும், ஈரான் இஸ்ரவேலும் மீது வந்து தாக்குதல் நடத்தியதும் இது மாறி மாறி இப்போ முந்தநாத்து இந்த யுத்தம் தொடங்கினத்துலேருந்து இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையிலான வந்து யுத்தம் தொடங்கினத்துலேருந்து இன்ன வரைக்கும் இது நடந்து கொண்டு தான் வந்து இருக்கிற. இந்த அடிப்படையில் வந்து ஈரான்ட வந்து கொண்டு இராண இராணுவ தலைமையகம் அவங்களோட வந்து ஆயில் ஃபீல்டு மேலே வந்து இஸ்ரவேல் நடத்தின தாக்குதல்கள், இதன் பிறகு வந்து ஈரான் இஸ்ரவேல் மீது வந்து நடத்திய தாக்குதல் கடுமையாக வந்து இருக்கிற. அதாவது வந்து ஹைஃபால் உள்ள வந்து கொண்டு அந்த ஆயில் டேங்கரை நான் சொன்ன வந்து அந்த ஆயில் டேங்கர் வந்து கொண்டு சற்று முன்னர் வந்து எனக்கு கிடைச்ச வந்து நியூஸ் படி சம்பூர்ணமாகவே வந்து எரிஞ்சு நாசமாயிடுச்சுன்னு சொல்லி. இதே மாதிரி வந்து ஈரானில் தெஹ்ரானில் வந்து அவங்க நடத்தின தாக்குதலுக்கு முன்னே வீடியோலையும் இந்த ரெண்டையும் நான் உங்களுக்கு சொன்னேன். அதுலேயும் வந்து பெரும் பாதிப்புகள் வந்து நடந்திருக்கிறதாகத்தான் எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த போர் வந்து உச்சம் தொற்ற வந்து நேரத்தில் உருள உலக பொருளாதாரத்தில் இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து கொண்டு இந்த போர் இந்த ஒரு மாதம் நடந்தா முழு உலகளாவிய பொருளாதாரத்துமே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியத்தில் எந்த வந்து மாற்று கருத்தும் வந்து இல்லை. ஏண்டா அந்த ஹோர்முஸ் வந்து ஜலசந்தியில் செல்லியது இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னே நான் போட்ட வீடியோல நான் உங்களுக்கு நான் சொன்னேன், வெளிநாட்டுகளில் வந்து உள்ள வந்து கப்பல்கள் அதிகமாக போக்குவரத்து செய்யக்கூடிய வந்து இடம். அதே நேரத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து உள்ள வந்து கொண்டு எண்ணெய்கள் வந்து கொண்டு அந்த வழியால் தான் வந்து கொண்டு ட்ராவல் பண்ணுற வந்து இடம். இதே மாதிரி வந்து ஏனைய பொருட்கள்களை வந்து அந்த கப்பல்கள் இருந்து ஐரோப்பாக்கு மற்ற ஏனைய வந்து கொண்டு நாடுகளுக்கு வந்து கொண்டு எல்லாம் வந்து போக்குவரத்து செய்யக்கூடிய வந்து கொண்டு கப்பல் போக்குவரத்து செய்யக்கூடிய இடம். அந்த இடம் வந்து உலக பொருளாதாரத்தை வந்து கொண்டு நடக்கிற வந்து உலக பொருளாதாரம் நடக்கிறதுல ஒரு முக்கிய பங்கை பங்கை வந்து வகிக்கிய இடமா இந்த ஹோர்முஸ் வந்து இருக்கிறது. அந்த இடத்துலையும் வந்து காலையில் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் ஈரான் வந்து இப்போ இஸ்ரவேல் வந்து இப்போ வரக்கூடிய சமீபத்திய வந்து செய்தி, இஸ்ரவேல் மீது வந்து ஈரான் வந்து கடும் ஏவுகணை தாக்குதலை வந்து பயன்படுத்தி பயன்படுத்துவதாக. இதே நேரத்தில் இஸ்ரவேல்ட வந்து கொண்டு பெரிய பெரிய வந்து ரெசிடென்சியல் ஏரியா, மக்கள் குடியிருப்பு பகுதிகள் நிறைய வந்து நாங்கள் இப்போ வீடியோலையும் காண வந்து பார்த்தோம். இந்த இடங்கள் வந்து கொண்டு நிறைய வந்து கொண்டு பில்டிங்கள் வந்து சேதமாக்கப்பட்டுருச்சிய, கருகிய வந்து நிலையில அந்த பில்டிங்கள் வந்து இருச்சிய. மக்களுக்கும் வந்து கொண்டு அந்த வீடியோக்களை வந்து பார்க்க போக போக்குல நன்றாகவே வந்து தெரிகிற அந்த பில்டிங்குக்குள்ள வந்து பல வந்து கொண்டு போ கிட்டத்தட்ட வந்து கொண்டு ஐநூறுக்கு மேற்பட்ட வந்து பொதுமக்கள் வந்து கொண்டு வசிக்கக்கூடிய வந்து பல பில்டிங்கள் அந்த மாதிரி நியாயமான வந்து பொதுமக்கள் காயப்பட்டு மரணம் அடைஞ்சும் வந்திருக்கிற இது இஸ்ரவேல்ட வந்து கொண்டு ஊடகங்களுக்கு வந்து கொண்டு இதை வெளி காட்ட வேணான்னு சொல்லி இஸ்ரவேல்ட பிரைம் மினிஸ்டர் ஒரு பெரியோர் வந்து கொண்டு ஒரு ஆர்டர் ஒன்றை வந்து அந்த நியோகி வந்து கொடுத்துருக்குற. இந்த அடிப்படையில் இந்த நியூஸுகள் வந்து கொண்டு வெளி உலகத்துக்கு இப்பேக்கு வந்து வார மாதிரி வந்து கொண்டு சரியான வந்து நியூஸ் கிடைக்கிற மாதிரிக்கு வந்து இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு வந்து நியூஸ்கள் வெளியாகின வண்ணம் தான் இருக்கிற. அந்த அடிப்படையில் தான் இந்த நியூஸ்கள் உங்களுக்கு நாம் வந்து கொண்டு நாம கொடுக்கறது வந்து கொண்டு.
இந்த யுத்தத்தில் வந்து கொண்டு இன்னும் ஒரு வந்து பக்கம் லெபனனிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரவேலை வந்து தாக்கக்கூடிய அறிகுறிகள் இருப்பதாகவும், யமனிலிருந்து ஹவுதிகளும் வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்களை வந்து பயன்படுத்தி இப்போ சற்று முன்னர் வந்து கொண்டு இஸ்ரேல் மீது ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று அவங்களும் நடத்தியிருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த யுத்தம் இன்னும் ஒரு மாதத்துக்கு நாம் வீரியம் அடைஞ்சால் இதில் வந்து உலக பொருளாதாரத்துக்கு இது ஒரு பெரிய தாக்க பெரிய தாக்கத்தை வந்து கொண்டு உண்டு பண்ணியத்தில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஈராண்ட பக்கத்தால் கடுமையான வந்து மிசைல்கள் ஹைஃபா, டெல் அவிவ், ஜெருசலத்தை வந்து நோக்கி இப்பே மைதப்பட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த யுத்தம் இப்போ நான் அவங்களோட பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயும் பல ஆயிரம் வந்து பல கிட்டத்தட்ட வந்து இருநூறுக்கு மேற்பட்ட வந்து கொண்டு ஃபட்டா ரக வகையான வந்து ஹைப்பர்சோனிக் பலாஸ்டிக் மிசைல்களை ஈரான் ஏவின வண்ணம் தான் வந்து இருக்கிறது. இஸ்ரவேல் மாற்று கருத்தில் பெரும் சேதத்துக்கு இந்த முறை பொதுமக்களும் சேர்ந்து வந்து கொண்டு மரணம் அடைந்திருப்பதாகவும் பொதுமக்கள் வசிக்கிற வந்து இடத்தையும் குறிவச்சு ஈரான் தாக்கியிருக்கிற இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வந்து யுத்தத்துக்குரிய வந்து கொண்டு இன்னும் நியூஸ்களை வந்து நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளியேன் இன்ஷா அல்லா. ஏண்ட வந்து இந்த நியூஸ் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.